ತಲೆ ಮಾತ್ರ ಬಾಡಿ ಕೈ ಕಾಲು ಅಲ್ಲಾಡ್ಬೇಕು ಕೈ ಕಾಲು ಕಾಲಲ್ಲಿ ದೇವರೇ ಕಾಲು ಎಲ್ಲಾಡ್ತೇನೆ ಇಲ್ಲ ಬರೀ ಇದೆ ಮೇಡಮ್ ಹಿಂಗಿದೆ நீ மாட்ட இல்ல ஏ கிணா சீலிங்கல ஓ அம்மை ஆ சுனிதா பா கால் துடிர்க்கணும் மேடம் துடி துடி மேடம் கால் துடிர்க்கணும் இங்க ಮಾಡಿ வா ஹ்ம் ஹ்ம் ஹர்பேய் சப்ப ஹான் மயி மயி மேல பன்றி அங்க ஹೇಳாதோ அது ஸ்டார்டிங்கோ மெல்ல வேற அங்கனா காந்தரா ஷாட் குடுங்க அசி